ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Meenakshi Talks and sings. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு அழகான ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். ரெண்டு பிள்ளைகளை பெரியவன் வந்து வைராக்கியமானவன். அவனுக்கு இந்த உலக வாழ்க்கையெல்லாம் அவனுக்கு பற்று இல்லை. அதனால அவன் என்ன பண்ணிட்டான்னா சன்னியாசம் வாங்கிட்டான். ரெண்டாவது பையன் வந்து உலக வாழ்க்கை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால நல்லா படித்தான். பெரிய பதவி அவனுக்கு கிடச்சிது. தக்க காலம் வரும்போது திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கான். வீடு நிலம் எல்லாம் வாங்கிடுறான். இந்த அண்ணா என்ன பண்ணுறான்னா பன்னிரெண்டு வருஷ காலத்தில் தன்னுடைய உடலை வருத்தி யோகம் ஞானம் இதெல்லாம் சன்னியாசத்தில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கற்றுக்கிறாரு. பெரிய சன்னியாசி ஆயிடுறாரு. இந்த சன்னியாச ரூல்ஸ் எப்படின்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உறவினர்களை பார்த்து கொள்ளலாம். அந்த ரீதியில் அவர் என்ன பண்ணுறாருன்னா பன்னிரெண்டு வருஷம் கழித்து தன்னுடைய தம்பியை பார்க்க வராரு. தம்பி வந்து அண்ணா மேலே ரொம்ப பாசம் உள்ளவர். உடனே வந்து அண்ணா வந்ததை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தன்னுடைய மனைவியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. தன்னுடைய வீட்டெல்லாம் சுற்றி காமிக்கிறாரு. தன்னுடைய நிலப்புலன்களையெல்லாம் காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஓய்வாக அண்ணாட்ட பேசிகிட்டு இருக்காரு. அண்ணா, இந்த பன்னிரெண்டு வருஷ வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன சாதிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அண்ணா சொல்கிறாரு, அப்படியா தம்பி உனக்கு தெரிஞ்சுக்கணுமா, சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் அவங்க ஊரில் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறில் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆற்று மேலேயே நடந்து போய் அடுத்த கரையை அடைஞ்சிருவார். அடைஞ்சிட்டு அங்கேருந்து கத்துறாரு, தம்பி பார்த்தாயா அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப பெருமிதமாக சொல்கிறாரு. உடனே தம்பி பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கே ஒரு படகோட்டி இருப்பார். படகோட்டிகிட்ட கேட்குறாரு, அடுத்த கரைக்கு போனோம்னா எவ்வளவுங்கிறாரு. அரையணா அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அரையணா கொடுத்துட்டு அந்த படகுலையே ரொம்ப சுகமாக அடுத்த கரையை வந்து அடைஞ்சிடுறாரு. அண்ணாட்ட வந்துட்டு என்னென்ன பார்த்தாயான்னு கேட்ட அப்படின்னோடனே, இல்லை தம்பி நான் ஆற்று மேலேயே நடந்து வந்தேனே பார்க்கலையா நீ அப்படிங்கிறாரு. அண்ணா நானும் தான் நான் அரையணா கொடுத்துட்டு ரொம்ப சுகமாக வந்தேனே நான் ஆற்றுல ஆற்றுல வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டேனே நீங்கள் பார்க்கலையா அப்படிங்கிறாரு. இந்த பன்னிரெண்டு வருஷ காலத்தை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டீங்களேண்ணா, ஒரு அரையணா மதிப்புள்ள ஒன்றை சாதிக்கிறதுக்காண்டி இந்த பன்னிரெண்டு வருஷ காலம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களேண்ணா அப்படிங்கிறாரு. த அண்ணா வந்து அப்படியே தம்பியோட அந்த அறிவுபூர்வமான செயலை பார்த்துட்டு அப்படியே விக்கித்து நிற்கிறாரு. அதனால் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, சன்னியாசங்கிறது நம்ம வந்து துறவரம் மேற்கொள்ளுதான் சன்னியாசம் கிடையாது. நம்மளுடைய கணவன் மனைவி குழந்தைகளை பார்த்து கொண்டு நம்மை வந்து எவன் ஒருத்தன் வந்து கடமையை சரிவர செய்கிறானோ அவன்தான் கடவுளால் போற்றப்படுகிறான். தேவை தேவைகளுக்கு காலத்தையும் நேரத்தையும் வந்து வீணாக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீ.